தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கலாம், எண்ணில் நல்ல கதிக்கு ஆத்மருட்சி. வாஸ்து வகையில் மிகச்சிறந்த நாட்கள், அந்த பூஜையை தொடங்க கிரகப்பிரவேசம் நிகழ்வு வைத்துக்கொள்ள மிகச்சிறந்த நாட்கள் எவை என்று சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு சிலர் என்னை கேட்பார்கள். அது சார்ந்த ஒரு பதிவு. மிக சிறந்த ஒரு உன்னதமான நாளாக வாஸ்து வகையில் வருகிற வாரத்தில், அதாவது பஞ்சாங்கத்தில் அஞ்சு குறிப்புகள் உண்டு. இது வந்து ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இருந்தாலும் வாஸ்தோடு ஒரு சில கேள்விகள் வருகின்றபடியால் நமது அனுபவ பதிவுன்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் முதல் தரமான ஒரு நாள் என்பது வியாழக்கிழமை. அற்புதமான நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் ஒரு நல்ல ஒரு முகூர்த்த நாளாக வருகிறது என்று சொன்னால் தாராளமாக அந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அடுத்ததாக மிகுந்த யோகத்தை கொடுக்குற நாள் புதன்கிழமை. புதன்கிழமையும் மிக விசேஷமான நாள். இந்த புதன்கிழமையில் நீங்கள் வந்து கிரக பிரவேச நிகழ்வுகளை, பூமி பூஜை நிகழ்வுகளை, நிலவு நிறுத்துகிற நிலவு நிறுத்துறதுக்கு நாள் பார்ப்பாங்க. நிலவு நிறுத்துகிற நிகழ்வு, பூஜை அறைக்கு நிலவு நிறுத்துகிற நிகழ்வு, இதெல்லாம் வந்து பூஜை அறைக்கு நிலவு நிறுத்துறதையும் தலைவாசல் நிலவு நிறுத்துறதையும் ஒரே நாளில் வைத்துக்கொள்வது சால சிறந்தது. மற்ற நிகழ்வுகளையும் நேரத்தை பொறுத்து வைத்துக்கொள்ளலாம். அது நல்ல நேரத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த நாட்களை புதன்கிழமையில் செய்யலாம். அடுத்து சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை. மூன்றாவதாக வெள்ளிக்கிழமை வருகிறது. அதுலேயும் தாராளமாக செய்யலாம். அடுத்த ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை. திங்கட்கிழமையும் தாராளமாக செய்யலாம். அதற்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை தான் அதிக மக்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வைக்கிறாங்க. அது எல்லோரும் எல்லோருக்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமை யோகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சிம்மலக்கணம் சார்ந்த மக்களுக்கு, ஒரு சில மக்களுக்கு சிம்மம் சூரியன் யோகமாக இருக்கிற மக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை யோகத்தை செய்யும். இல்லை என்றால் பெரிய யோகம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் கிடைக்க ஞாயிற்றுக்கிழமையில் கிடைக்காது. இதையும் மற்ற யோக மற்ற விஷயங்களை பார்த்துக்கணும். நாள் மட்டும் பார்க்கக்கூடாது. மற்ற விஷயங்கள் யோகம், கரணம், திதி போன்ற விஷயங்களை, தாராபலன், முகூர்த்த நேரம் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கணும். இது ஒரு முக்கியம். அடுத்ததாக சனிக்கிழமை நம்ம வந்து விளக்கிறோம். ஓகே, அது தவறு கிடையாது. செவ்வாய்க்கிழமை ஒரு சில மக்கள் வந்து விளக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில நைன்டி நைன் பர்சன்ட் வந்து செவ்வாய்க்கிழமை விரும்புறதில்ல. செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா மங்களவாரம்னு சொல்லக்கூடிய அந்த நாளை கர்நாடக தேசத்திலோ மலைநாடுன்னு சொல்லக்கூடிய கேரள தேசத்திலோ செவ்வாய்க்கிழமை மங்களவாரம்னு சொல்கிறாங்க. ஆந்திராவில் கூட மங்களவாரம்னு எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அதை பயன்படுத்துறதில்ல. பூமிக்குரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால மங்களவாரத்தை பயன்படுத்தலாம். இதே ஒரு சில ஆலயங்களில் செவ்வாய்க்கிழமை திறந்திருக்கிற ஆலயங்களுக்கு நீங்கள் ரெகுலராக போகிறது கூட சிறப்பு. அந்த வேளை செவ்வாய்க்கிழமை திறந்திருக்கிற ஆலயமாக ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் என்பது பூமியோடு நதியில் மிதந்து வந்ததாக வரலாறு சொல்கிறது. ஆண்புரணி நதின்னு சொல்லக்கூடிய அந்த நதியில், அதாவது அமராவதி நதியில் அந்த சாமி பேழை பேழை பெட்டியில் பெட்டகத்தில் மிதந்து வந்ததாக ஒரு வரலாறு. அருங்கரை அம்மன் சொல்கிறாங்க. அது ஒரு குலத்தார், கொங்கு வேளாளர் சமுதாயத்தில் ஒரு குலத்தார் வணங்குகிற ஒரு தெய்வமாக இருக்கிறது. அது செவ்வாய்க்கிழமை மிதந்து வந்ததாக வரலாறு. மலைநாட்டிலிருந்து, கேரள தேசத்திலிருந்து அந்த பெண்ணின் வழித்தோன்றல்கள் தான் அவங்களுடைய குலதெய்வங்களாக வழிபாடு செய்கிறாங்க. இப்போது ஆக இது மலைநா இந்த செவ்வாய்க்கிழமை என்பது மலைநாட்டோடு கேரளாவோடு தொடர்பு தொடர்பு சார்ந்த ஒரு நிகழ்வு. தாராளமாக உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்தில் செவ்வாய்க்கிழமையும் எடுத்துக்கொள்ளலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம்.